பாய் கிடா எவ்வளவு?
இது 12,000 ரூபாய் சொல்லுது.
12,000. ஆ, 11,000ன்னா கொடுத்துருவீங்க.
11,000 ரூபாய் வந்தா.
பல்லு எத்தனை பாய்?
பல்லு இன்னும் வைக்கல.
போடல. வாங்கி வளர்ப்புக்கு ஏற்ற கிடாவா?
வளர்ப்பு இருக்கு, சாமி கோயிலுக்கு வெட்டுறது.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க பாய்?
இங்கே வாங்கின சந்தை.
நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி.
செல் நம்பர் சொல்லுங்களேன்.
8667513223.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
பையன். ஆ, வாங்கிக்கலாம்.
ஆனால் இந்த ஆடு எவ்வளோண்ணா? ஆடு
ஆடு 13 சொன்னோம்.
13,000. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 6.
6 பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? எவ்வளோ கேட்குறாங்க?
10,000.
ஆ, 10,000த்துக்கு கேட்காங்க, கொடுக்கல.
10,000.
கூட ஒரு 1000 ரூபா வரணுமா?
அங்க புடி.
அண்ணா இது கிடா குட்டியா?
கிடாய் குடி தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லுல வைக்கலன்னா
வைக்கல. எவ்வளோ சொல்கிறீங்க?
8.75.
8,750. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
7.5 கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு 8 ரூபா வரணுமா?
ஆமாம்.
8,000 வந்தால் கொடுப்பியா? நீங்கள் வியாபாரி.
வியாபாரி தான்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 65 92 72 20.
ம், இதை மாதிரி குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
அண்ணா இந்த ஆடு எத்தனை பல்லு?
ஆ, பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு.
ஆ, அது வந்து 15,000 ரூபா சொல்லுதுங்க.
எவ்வளோ சொல்கிறீண்ணா? 15,000.
ஆ, கறி 25 கிலோ வரும்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
25 கிலோ வரும். அவங்க வேலைக்கு வந்து 12,000 தான் கேட்குறாங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
விலைலாம் ரொம்ப டவுனாக இருக்குதுங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஆ, வியாபாரமே அது வந்து ஒரு 13 ரூபா வந்தால் கொடுக்கலான்னு.
13,000.
ஆ, வியாபாரி மாரண்டல்.
நீங்கள் வியாபாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
பேர் சொல்லணும்னா நம்பர் சொல்லணும்.
Cell number.
Cell number 94 87 14 13 83.
இதே மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
என்ன குட்டி கிடா குட்டியா?
பூரா கடாய் குட்டி தான்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சூளகிரிலேருந்து.
ஆ ஆ ஆ சரி.
சூளகிரி. சூளகிரிலேருந்து வரோம்.
எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
ஒன்று 7.5 7.5 சொல்கிறோம்.
7500.
7500.
பல்லு
இன்னும் எதுவும் பல்லு வைக்கல, எல்லாம் பாலைக்குட்டி குட்டி.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எல்லாம் 6 6.5க்கு தான் கேட்குறாங்க, கொடுக்கல.
கொடுக்கல. ஒரு 7000 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, கொடுத்துட்றோம் 7000 தான்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா. Cell number.
ஆ, போடுங்க. 9626219938.
இந்த மாதிரி கிடா குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். பெருக்கிட்ட பெருக்கடை வாங்குறது.
ரொம்ப லாஸ்ட்ல போகுது. நான் பொழப்பு என்ன பண்ணுறதே தெரில. எல்லாம் கொஞ்சம் வந்தால் ரேட்டு பேசாத சொல்கிற ரேட்டு கொடுத்துட்டு வாங்கிட்டு போக சொல்லலாம் மக்களே.
அண்ணா அது கிடா குட்டி.
கிடா குட்டி இது சின்ன சின்ன குட்டி.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த குட்டி ஆனால் டேம் ரோடு.
ஆ ஒரு குட்டி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஒரு குட்டி 7.75 சொல்கிறேங்க.
7750.
7750 சொல்கிறேங்க.
ஆ
இப்போ மக்கள் வந்து 6500க்கு 6600 கேட்குறாங்க. ஒரு கட்டுப்படி ஆகலை.
ஆ கட்டுப்படி ஆகலை.
ஒரு 7100 200 வந்தால் வித்தரலான்னு பார்க்குறேங்க.
நீங்கள் எடுத்தது கூட எடுத்துட்டீங்களா?
கவர்மெண்ட்டை பார்த்து ஏதோ
இதை நாங்கள் எடுத்தது கூட அங்கே
ஆ
நைட் ஆகுது.
பட்டிக்காட்டில் காலில் முள் ஏறுதா அது ஏறுதான்னு கேட்குறாங்க.
அதுக்காக பேப்பர்ல கொஞ்சம் வச்சு காய்ச்சி அடிச்சு போட்டு
7100 ரூபான்னு வாங்கிட்டுங்க. அப்போ கிடா ஈரப்பா அவர் கேள்வி கேட்குறேன்.
ஆ வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
இப்போ ஒன்றும் சரியில்லை, எல்லாம் ஸ்கூலில் திறந்துட்டாங்க. மக்கள்கிட்ட பணம் காண மாட்டேங்குது. கொஞ்சம் எல்லாம் வியாபாரம் மந்தமாக இருக்குது.
வியாபாரம் ரொம்ப டல்லா இருக்குது.
மந்தமாக இருக்குது வியாபாரம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 47 05 23 18.
4 லட்சம் 3 லட்சம் போச்சு. ஏய் கம்முனு
இந்த மாதிரி கிடா குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கிடா குட்டி வேணுனாலும் வாங்கலாம். பெரிய கிடா வேணுனாலும் 30,000 40,000 வேணுனாலும் நம்மளே பார்க்கலாம்.
எதுனாலும் வாங்கிடலாம்.
ஆ.
20,000 ரூபாய் ஒரு கடாய்.
ஆ எத்தனை பல்லு கிடாயிண்ணா?
15 ரூபாய் 15 ரூபாய்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
இன்னும் பல்லு வைக்கல. பல்லெல்லாம் வைக்கல.
அப்போ வாங்கி வளர்க்குறேக்கா வெட்டுறேக்கா? வாங்கி வளர்க்குறேக்கா வெட்டுறேக்கா?
வாங்கி வளர்க்கறது
ஆ ஓ சரி சரி. எவ்வளோ?
சேல்ஸ்மேன்.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா விலை?
விலை 17,000 சொன்னேன்.
ஆ
அவங்க 13,000 கேட்குறாங்க. 4,000 ரூபாய் நைட்டு கேட்குறாங்க.
ஆ நீங்கள் எடுத்தது கூட எடுத்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், கூட எட்டேன்.
ஆ
கவர்மெண்ட்டை பார்த்து ஏதோ சப்போர்ட் பண்ண சொல்லு.
ஆடு வளர்க்கவா?
ஆடு வளர்க்குறவன் அடியாட போகுது.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ Cell நம்பரா 174.
Cell number.
அண்ணா கிடா
ஒரு கிடா 16 17 சொல்கிறோம். 13 ரூபான்னு கேட்குறாங்க. 14ஆனா கொடுத்துடலான்னு பார்க்குறோம்.
14,000 ஃபைனல் ரேட்டு.
ஆமாம், இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு எத்தனைண்ணா? பல்லு வைக்கல.
ஆமாம், வளர்க்கலாம், வெட்டுறதுக்காகும்.
வளர்க்குறதுக்கு ஏற்ற குட்டியா? ஒரு வருஷம் வளர்த்து நல்ல ரேட்டுக்கு போயிடும்.
ஆமாம், ஒரு வருஷம் 1.5 வருஷம் வளர்த்தாக்கா 20,000 21,000 விற்கும்.
நாட்டுக்கிடா.
நாட்டு கிடா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சூளகிரிலேருந்து.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
8489098497.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், இது மாதிரி கிடா வேணும்னா கருத்த கிடா கால் பண்ணால் கொடுக்கலாம்.
கோயில் கிடா.
ஆமாம் ஆமாம், நாங்கள் வியாபாரி தான், வாங்கி விற்கிறோம்.
நீங்கள் வியாபாரி. அண்ணா இந்த கருத்த கிடா பல்லு எத்தனை?
கருத்த கடை. பல்லு ரெண்டு பல்லு.
2 பல்லு.
ஆ, பெரிய கடை.
பெரிய கிடா. எவ்வளோ சொல்றீங்க?
21 சொல்கிறாங்க.
21,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேட்குறாங்க 16 கேட்குறாங்க.
ஆ ஆ கொடுக்கல.
5000 தள்ளி கேட்குறாங்க. கொடுக்கல.
ஒரு 18 19 வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, 18 19 வந்தால் கொடுக்கலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே டேம் ரோடு.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
6382427707.
இந்த மாதிரி கருத்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மக்கிட்ட கேட்கலாம். இன்னும் இதுவும் ஒன்றும் பெருசும் இருக்குது.
ஆ
இதுக்குன்னு ஒன்றும் பெருசும் கிடைக்குது நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ கிடைக்கும். வச்சிருக்கிய. நான் வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் டல்லாக தான் இருக்குது.
டல்லா. எத்தனை கொண்டு வந்தியா?
4 கொண்டாந்தா 3 கொடுத்தோம், 1 இருக்குது.
3 நல்ல ரேட்டு போச்சா?
இல்லை, ஒன்றும் சொல்கிற அளவு இல்லை.
வண்டி வாடகை தான் கிடைச்சிதா?
வண்டி வாடகை தான்.
அண்ணா ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
சொல்கிறேன்ப்பா. நான் 21 சொல்லுது.
21,000. கருத்த கிடா. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஒன்றும் வைக்கல, பல்லு வைக்கல. ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
பல்லு வைக்கல. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியா?
வளம்பு காத்து குட்டி, வெட்டு காத்து குட்டி, எல்லாத்துக்கும் சாமிக்கு.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா ஃபைனல்?
18 19 கொடுக்கும்.
18 19. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கிருஷ்ணகிரி.
நீங்கள் வியாபாரி.
நாங்கள் வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
9500552213.
இந்த மாதிரி கிடா வேணால் வாங்கிடலாம்.
எத்தனை கடை வேணாலும் எடுக்கலாம். ஃபோன் போட்டால் எத்தனை கடை வேணால் கொடுக்கலாம், எத்தனை ஆடு வேணால் கொடுக்கலாம்.
இந்த ஆடு ஒன்று எவ்வளோண்ணா?
எதுண்ணா?
இந்த ஆடு
இதெல்லாம் 13 மாதிரி சொல்லுதுண்ணா.
13,000. பல்லு?
13.5.
பல்லு 6 பல்லு.
பல்லெல்லாம் 6 பல் தான்.
எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டெல்லாம் 20-25 கிலோ இருக்குதுண்ணா.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எல்லாம் ஒரு 11.5 12,000 வந்தால் கொடுக்குறதான்.
நீங்கள் வியாபாரி.
ஆ ஆ 93 60 48 65 40.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா. செல் நம்பர். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
ஆ கிருஷ்ணகிரி.
எங்கே? இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
சரி.
அண்ணா இந்த ஆடு ஒன்று எவ்வளோண்ணா?
இது ஆடு வந்து 5 ஆடும் 10.5 விலை ஆகுதுண்ணா.
10,500.
10,500 விலை.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட்டெல்லாம் இது 20 கேஜி வரும்.
20 கேஜி. பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு கடை.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
9655379999.
இவர் காரிமங்கலத்திலே பெரிய வியாபாரி. அந்த சந்தையில இவர் தான் பெரிய வியாபாரி, பெரிய டீலரு.
இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
டீலர் இவர் தான். காரிமங்கலத்துக்கு டீலர், சந்தைக்கு டீலர் இவர் தான்.
மொத்தமாக ஆனாலும் வாங்கிடலாம்.
ஆமாம், டேம் ரோடு சின்னசாமி
சில்லறை வேணாலும் சரி, சில்லறை வேணாலும் சரி.
எல்லாமே டீலர்ஷிப்பு.
ஆடு ஒன்று எவ்வளோண்ணா?
ஆடு ஒன்று 15,000ங்க.
15,000. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்டு 20 கிலோவுக்கு மேலே வரும்.
பல்லு
பல்லு 4 பல்லு, 2 பல்லு, 8 பல்லு இப்படி எல்லாம் கிடைக்கும்.
எல்லாம் கிடக்கு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது விநாயகரத்துலேருந்து வருதுங்க.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9677371450
இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.